பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடை எண் இல்லாமல் செயல்படும் டாஸ்மாக் கடை கண்டுகொள்ளதா மாவட்ட மேலாளர்? தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் திருக்காட்டுப்பள்ளி திருச்சியில் இருந்து திருவையாறு செல்லும் சாலை அருகில் செயல்படும் டாஸ்மாக் கடை அரசு விளம்பரம் பலகை இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. பச்சை கலரில் பெயிண்ட் எழுதி இருந்த வெள்ளை கலர் பெயிண்டால் மறைத்து டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் விட அதிகமாக பத்து ரூபாய் பதினைந்து முதல் இருபது வரை ரூபாய் வாங்குவதால் புகார் தெரிவிக்க முடியாமல் மது பிரியர்கள் புலம்பல். கடை எண் இல்லாமல் செயல்படும் என்பதை தெரிவிப்பதற்காக டாஸ்மாக் மாவட்ட மேலாளரிடம் போன் மூலம் புகார் தெரிவித்தால் அலைபேசி எடுப்பதில்லை. இந்த கடை மூலம் மாதம் மாதம் வைட்டமின் ப செல்வதால் எந்த புகாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என திமிராக பதிலாக கூறும் டாஸ்மாக் ஊழியர்கள் எம்ஆர்பி விட பத்து ரூபாய் பதினைந்து ரூபாய் கூடுதலாக வசூல் பண்ணும் டாஸ்மாக் ஊழியர் மீது நடவடிக்கை எடுப்பாரா இல்லை விட்டு விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இத்துடன் இடி முரசு செய்திகள் முடிவடைகிறது. மறக்காம பெல் பட்டனை அமுக்கியதற்கு நன்றி, வணக்கம்.